அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா? இப்போ பார்க்க போகிற டிப்பு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக டிப்பாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். நம்ம மூலிகை செடிகள் நம்ம வீட்டில் கொஞ்சம் இருக்கும். இதை வச்சு நம்ம ரசங்கள் வைக்கலாம், இல்லைன்னா சூப்பு வைக்கலாம், இல்லைன்னா இந்த இலையில ஃபுல்லாக இடித்து கொதிக்க வச்சு அந்த நீரை குடிக்கலாம். ஓகேயா? நான் இன்றைக்கி ரசத்துக்கு தான் எடுத்திருக்கிறேன். அதாவது திப்பிலியுடைய இலை 2, வெத்திலை 2, ஓமவல்லி இலை ஒரு 5-6 எடுத்துக்கிறேங்க, கற்பூரவள்ளி இலை ஒரு 5-6 எடுத்துக்கிறேங்க. இது வந்து 4 பேருக்குள்ளே மூலிகை ரசம். ஓகேயா? அப்புறம் வந்து தூதுவளை ஒரு 7-8 இலையை எடுத்துக்கிறேங்க. அப்புறம் வந்து பச்சலை, அதாவது திருநூற்று பச்சலை எடுத்துக்கிறேங்க, இல்லை துளசி எடுத்துக்கிறலாம். அப்புறம் வந்து முடக்கத்தான், அது வேணுண்டா வைங்க, இல்லைண்டா ஸ்கிப் பண்ணிடுங்க, பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு கண்டிப்பான முறையில் இதெல்லாம் வேணும். நம்ம நெஞ்ச சளியை வந்து உடம்புலேருந்து எடுக்கும். அதே நேரத்தில் நம்மளுக்கு உடம்பு நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். வாரத்தில் ஒரு நாளைக்கோ இல்லை 2 வாரத்தில் ஒரு நாளைக்கோ இந்த மாதிரி மூலிகை ரசம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே அந்த ஆரோக்கியம் உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கெல்லாம் நம்ம வந்து பெரிய வீடுகள் வேணும், பெரிய இடங்கள் வேணும் அவசியமே இல்லை. எல்லாமே நம்ம ஜாடியில் வளர்க்கக்கூடிய செடியை தான். நம்ம வீட்டில் எல்லாமே ஜாடிகளில், சின்ன சின்ன ஜாடிகளில் குறைவான மண்ணு போட்டு நம்ம வந்து வளர்க்குறது தான் இதெல்லாம். ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? அடுத்த டிப்பில் போகலாமா? டிப் நம்பர் 2, நம்ம அரிசியில் வந்து வண்டு பூச்சி புழுலாம் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து இப்போ வந்து நம்மளுக்கு வந்து கருப்பு கலராக பேனு மாதிரி உள்ள வண்டு வந்திருக்கு. நான் வந்து இந்த அரிசியில் வந்து எந்த ஒரு பொருளும் போடாமல் என்னோடய மிஸ்டேக்கு தான் அப்படியே வச்சுட்டேன். நான் எடுத்து பார்த்தா ஒரு 3 கிலோ அரிசி இருந்துச்சு. அதில் என்னென்னா வண்டாக இருந்துச்சு. சரின்ட்டு இப்போ வந்து உப்பை தூவி விடுங்க. அப்படியே தூவி விட்டுட்டு அப்படியே வச்சிக்கிண்டா அதில் இருக்கிற வண்டு ஃபுல்லாக எல்லாமே அரிசி வண்டு பேனு மாதிரி இருக்கும்ல, அது எல்லாமே வெளியேறும், ஆட்டோமேட்டிக்காக வெளியேறும். உங்களுக்கு வீட்டுக்கு வைக்கிறதுக்கு எதுலேயும் பற்றுன்னு பயந்தீங்க அப்படின்னா வெளியில் வச்சுக்கிறோங்க. அப்படியே உப்பை தூவி விட்டுட்டு கல் உப்பை அப்படியே இல்லை மேலே அப்படியே தூவி மட்டும் விடுங்க போதும். அந்த வண்டு ஃபுல்லாக எல்லாமே ஒரு நிமிஷத்தில் உங்களுக்கு எல்லா வண்டுமே வெளியேறும். நான் இப்போ மேசையில் வச்சு தான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் வெளியே கொண்டு போய் வச்சுருவேன். எல்லா வண்டும் பாருங்கள், அப்படியே அப்படியே வரிசை கட்டி அப்படியே வர்றாங்க பாருங்கள். எல்லாமே வெளியேறுவாங்க. உங்களுக்கு சிரமமே கிடையாது. இதுக்கு மேலே நம்ம இந்த மாதிரி வண்டெல்லாம் வந்துருச்சுன்னா நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. உப்பு மட்டும் லேசாக தூவி விட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவே உங்களுக்கு எல்லாமே வெளியாயிரும். ஆனால் இது வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம வந்து மிளகா போட்டு வைக்கலாம், பிரியாணி இலை போட்டு வைக்கலாம், வசம்பு போட்டு வைக்கலாம். நான் வந்து இது எதுக்குமே போட்டே வைக்கவே இல்லை. வராமல் இருக்க நீங்கள் அந்த பொருளை போட்டு வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வராது. ஒரு 2 மாதம் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், உங்களுக்கு வராது. அதுவே உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். உப்பை லேசாக தூவி விட்டு நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து எல்லா வண்டையும் வெளியாக்கிடலாம். எப்பவுமே ஏதாவது போட்டு வைப்பேன். இந்த தடவை போட்டு வைக்காதனால இந்த மிஸ்டேக் நடந்திருக்கு. ஏன்னா மட்டை அரிசி யூஸ் பண்ணுறதுனால இந்த அரிசியை வந்து நம்ம அவ்வளோ கண்டுக்கிறல, அதனால் இந்த வண்டு வந்துருச்சுப்பா நம்மளுக்கு. சரியா? இப்போ அதையும் நம்ம வந்து நல்லாவே எல்லாத்தையும் சூப்பராகவே வெளியாக்கியாச்சு. இந்த மாதிரி நீங்கள் சிம்பிளான டிப்பு தான். உப்பு மட்டும் லேசாக தூவி விட்டுட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் வச்சிங்கனாலே உங்களுக்கு போதும், எல்லாமே வந்துடும். இல்லைன்னா வெயிலில் கூட நீங்கள் வைக்கலாம். வெயில் போட்டுச்சுன்னா வெயிலில் வச்சிருந்தாலும் உங்களுக்கு சூப்பராக அந்த வண்டு ஃபுல்லாக எல்லாமே வெளியேறும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டுங்க. அதே நேரத்தில் நீங்கள் ஏதாவது மிளகாயா உப்பாக ஏதாவது அந்த இதுக்குள்ளே போட்டு வச்சுக்கிறோங்க. பிரியாணி இலை, கிராம்பு எது வேணுமோ போட்டு வச்சுக்கிறோங்க. இல்லைன்னா வேப்பிலை இருந்தால் கூட நீங்கள் வேப்பிலையை கூட போட்டு வச்சுக்கிறலாம். வேப்பிலையை வந்து நல்லா ஒரு துணியில் கட்டி கூட நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கிறலாம். ஓகேயா, வண்டு வராது.
இந்த டிப் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த டிப்புல போகலாம்.
எண்ணெய் பாத்திரம் கழுவும் போது நீங்கள் இந்த டிப்பை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எந்த கடாயாக இருந்தாலும் சரி, எந்த சட்டியாக இருந்தாலும் சரி, எண்ணெய் பாத்திரங்கள் கழுவும் போது நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சோண்டு லிக்விட்டு, அதாவது பீங்கா மங்கு கழுகுற லிக்விடு கொஞ்சமாக போட்டு கொஞ்சமாக தண்ணி, பைப் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் ஊறட்டும். அது ஊறிடுச்சுட்டா அந்த எண்ணெய் ஃபுல்லாக அந்த லிக்விட் எண்ணெய் எடுத்துரும். அதுக்கப்புறம் நீங்கள் கழுகுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்கள் சீங்கு கூட உங்களுக்கு வந்து எண்ணெயாக போகவே போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இது ரொம்ப ஒரு பயனுள்ள டிப்பு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள்.
என்ன நீங்கள் பொரித்தாலும் சரி, மீனை பொரித்தாலும் சரி, கோழி பொரித்தாலும் சரி, என்ன பொரித்தாலும் சரிப்பா, நீங்கள் வந்து இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு எண்ணெய் பிசுக்கு கூட அதில் இருக்காது. ட்ரை பண்ணி அதோட சாதாரண ஸ்பாஞ்சை எடுத்து நல்லா தேய்ச்சி கழுவிடுங்க. முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சிங்கில் வந்து எண்ணெயே ஒட்டாது. இந்த டிப்பு வந்து ரொம்ப பயனுள்ள டிப்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஓகே, சும்மா லைட்டாக அந்த நம்ம தண்ணி ஊற்றுனது அதில் இருக்கும், லிக்விட் ஊற்றுனது லேசாக தேய்ச்சி விட்டுட்டு கழுவிடுங்க. ஒரு தடவை லிக்விட்டை போடுங்க, தண்ணியை ஊற்றி கொஞ்ச நேரம் ஊறட்டும். ஊறின பிறகு நீங்கள் கழுவிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே பளிச்சுன்னு பளபளன்ட்டு உங்களுக்கு போயிடும். ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? வீட்டில் வளர்க்கக்கூடிய கீரைகள் ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய கீரைகளில் தான் நான் வந்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வந்து சும்மா ஒரு சின்ன தண்டு கிடச்சாலே போதும். குட்டி தண்டு கிடச்சாலே வச்சிருந்தாலே அது வந்து நிறையா உங்களுக்கு கீரைகள் வரும். இப்போ இந்த கீரையை எடுத்துகிட்டு மறுபடியும் தண்டு கிடைக்கும், மறுபடியும் மறுபடியும் பயிரிடு பண்ணலாம். இந்த மாதிரி பல மாதிரியான கீரைகள் இருக்குது. நம்ம இயற்கையாக வந்து குச்சி சின்ன சின்ன தண்டுகள் வைக்கிற கீரைகள் தான் நம்ம வீட்டில் நிறையாவே இருக்குதுப்பா. பசலி, பயாம் பசலி, ஸ்லோன் பசலி, பொன்னாங்கண்ணி, கொமட்டிக்கீரை இதெல்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் இடம் வசதின்ட்டு ரொம்ப தேவையே இல்லை. ஒரு குட்டி ஜாடி இருந்தாலே போதும். ஒரு ஒரு வகையான கீரைகளை நீங்கள் வந்து வளர்க்கலாம். ஒரு சின்ன சின்ன ஜாடி இருந்தாலே போதும். இல்லைன்னா பூக்கள் செடிகள் வளர்க்குறீங்களா, அந்த ஓரத்தில் கூட நீங்கள் வச்சு விடலாம். ஒரு தண்டை வச்சிங்கனாலே உங்களுக்கு போதும், நல்லா நிறையா கீரை வரும். இது கொமட்டிக்கீரை. இது தனிப்பட்ட முறையில் நல்லா படுற தன்மை இருக்கிறனால நான் இந்த மாதிரி ஜாடியில் வச்சுருக்கிறேன். இன்னும் பெரிய ஜாடியாக இருந்தாலும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வீட்டு கீரைகளை நம்ம பயிரிடுறதுக்கு இடம் வசதி இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. குட்டி ஜாடி இருந்தாலே உங்களுக்கு போதும். லைட்டான வெயில் வந்தாலே உங்களுக்கு போதும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா?
இப்போ உள்ள காலகட்டத்தில் மைதா மாவு சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்ட்டு ஒரே இதாகவே கிடக்கல. அப்படி இருக்கையில் நீங்கள் கேழ்வரகு மாவு வந்து கேழ்வரகு மாவில் நீங்கள் கேக்கு செய்யலாம். ஓகேயா? அதனால் கம்பு மாவு இந்த மாதிரி உள்ள மில்லட் மாவுல நீங்கள் கேக்கு செய்யலாம். அது வந்து மாவை வந்து நீங்கள் நல்லா வறுத்துறணும். வறுத்துட்டு நீங்கள் கேக்கு போடுற ஜாமான் எல்லாம் போட்டு நீங்கள் கேக்கு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கேக்கு உங்களுக்கு ரெடி. உங்கள் குட்டீஸ்களுக்கு நீங்கள் இப்போவே சிறு வயசுலேருந்து பழக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க அதுக்கு மேலே மைதா மாவோட கேக்கை விரும்பவே மாட்டாங்க. இப்படி உள்ள ஹெல்த்தி கேக்கை அதுங்க வாழ்க்கை முறையாவது நம்ம வந்து மாற்றி மாற்றி அமைக்கலாம். மைதா மாவு வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி மாவுகளை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுவும் நல்லா சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி தப்பாக கேக் வந்திருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம பழைய பழைய பணியாரக்கல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் புதுசாக அப்படியே அப்படியே மின்ன வைக்கலாம். இப்போ இதெல்லாம் வாங்கி ரொம்ப காலம் ஆயிடுச்சு. சரியா, நான் டி நகரில் சென்னையில் வாங்கினேன். ஒரு தடவை சென்னைக்கு போயிருக்கையில் அங்கே வாங்கிட்டு வந்தது 2009ன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து எனக்கு வந்து இது வந்து என்ன செஞ்சு ஒரு மாதிரி பொறி பொறியாக சுற்றி ஒரு மாதிரியே பொறி பொறியாக ஆயிடுச்சு. எனக்கு என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்கையில் தான் நான் வந்து சரி எண்ணெய் கழுவி காய வச்சு எப்போவுமே கவுத்தி வச்சுருவேன். அது கொஞ்சம் காலத்துக்கு நல்லாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு மாதிரியே பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன் இப்படி பொரியுது, அப்போ கல் வீணாக போச்சு, தூக்கி தான் போடணும்னு நினைக்கல. ஒரு நாள் வந்து இந்த மாதிரி எண்ணெயை தடவி செஞ்சு எண்ணெயை தடவி வச்சு பார்த்தேன்ப்பா. இதை நம்ம நல்லா கழுவிடணும். யூஸ் பண்ணிட்டு கழுவி காய வச்ச பிறகு நம்ம எடுத்து கவுத்துவோம்ல, அப்போ வந்து எண்ணெயை தடவி வச்சுருங்க. அப்போ உங்களுக்கு இந்த பணியாரக்கல் உங்களுக்கு வீணாகலாம் ஆகாது, சூப்பராக இருக்கும். இது பழைய கல்லாக போயிடுச்சு அப்படின்னா ஒரு மாதிரி வெள்ளையாக பொரியும். வெள்ளையாக பொரியுதே வீணாக போச்சு நம்ம தூக்கிலாம் போட வேண்டாம். இதை இப்படி எண்ணெயை தடவி வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா மறுபடியும் புதுசு மாதிரி நல்லா அந்த எண்ணெயை அதை இழுத்துக்கிட்டு அந்த காஞ்ச தன்மை நம்ம பணியாரக்கல்லுக்கு போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நல்லா எண்ணெய் தடவி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே புதுசு மாதிரி அப்படியே ஜொலிக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பணியாரக்கல் ஒரு குடும்பத்துக்கு இருந்தாலே போதும், அவ்வளோதான். நம்ம வந்து ஒரு இது வந்து 7 குழி குழி உள்ளது, நல்லா கனமாக இருக்குது. இந்த பணியாரக்கல் நல்லா கனமாக இருக்குது. இப்போ இருக்கிறது அது எப்படி கனமாக இருக்குதா லேசாக இருக்குன்னு நான் வந்து பார்த்ததில்ல. பணியாரம் செஞ்சு சாப்பிட்றவங்க, அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பணியாரக்கல் ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப பழசாக போச்சு அப்படின்னா தூக்கிலாம் போட வேண்டாம். எண்ணெயை தடவி கழுவி காய வச்சுட்டு எண்ணெயை தடவி நீங்கள் கவுத்திருங்க. நம்ம இரும்பு கடையெல்லாம் நம்ம இரும்பு தோசைக்கல்லாம் நம்ம எப்படி செய்வோம் அதே மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பல காலத்துக்கு இருக்கும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன்.